நான் முதலமைச்சரானாலும் கூட சாதிய படுகொலைகளையும் சாதிய வன்முறைகளையும் தடுக்க முடியாது. ஒரு சமூக பதட்டத்தையோ சமூக வன்முறையோ தூண்டுற வகையில யாரு ஈடுபட்டாலும் அது திருமாவ இல்ல, அது காந்தி இல்ல, கார்ல் மார்க்ஸே வந்து சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணாருன்னா அது எதிராக பேசுவதுதான் ஒவ்வொரு குடிமகனோட கடமை. இந்த தற்குறிகளா இருக்கிறாங்களே, இவங்க வந்து சாதாரண தற்குறிகள்ல கடைஞ்சி எடுத்து வடிச்சு எடுத்து பிழிஞ்சு எடுத்த சனாதன சங்கிகள். அரசியலை பக்குவம் அடைஞ்சு ஒவ்வொரு வார்த்தையும் சரி பார்த்து சமூகத்துக்கு எந்த வகையான பாதிப்பு ஏற்படுத்திடக்கூடாதுன்ற அந்த பக்குவத்தோட பழுத்த பழமா தோழர் திருமா வந்து நின்றுருக்கார். சாதிய ஆணவம் அப்படிங்கிறது ஒரு தனி மனித உணர்வுல திணிக்கப்பட்டது. உளவியல் ரீதியாக நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. திருமா முதலமைச்சர் ஆகிட்டாருங்க, என்ன நடக்கும்? உத்தரப்பிரதேசத்துல அம்மையார் மாயாவதி முதலமைச்சரான பிறகு உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்ததோ அது அப்படியே தமிழ்நாட்டிலையும் நடக்கும். தலித் மக்கள் யாருக்கும் எதிராக இல்லாம அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே சாதிய கட்டமைப்புகள் என்ன அனைத்து சாதிய கூட்டமைப்பு ஒண்ணு உருவாக்கி நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை உம் உம் அப்படின்னு ஒரு கெட்டு பையன் உட்காந்து நம்ம கூட்டம் கூட்டி உட்காந்துட்டு இருக்கான். முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது ஒன்றிய அரசுக்கு சிற்றரசாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு கும்பல் தான். உலகம் முழுக்க கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. எப்படி ஒரே மாதிரி சிந்திக்கிறான்? எப்படி ஒரே நோக்கத்துல போராடுறான்? அவன் ஏன் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராகவும் முதலாளித்துவத்துக்கு எதிராகவும் பாசிசத்துக்கு எதிராகவும் அவன் எப்படி போராட முடியுது? அவன் எந்த நாட்டில் இருந்தாலும் ஏன் ஒரே குரலாக அவன் இருக்கிறான் அப்படின்னா, அவன் தனி மனித ஒழுக்கமாக, தனி மனித கோட்பாடாக, தனி மனித கொள்கையாக மார்க்சிசத்தையும் கம்யூனிசத்தையும் உள்வாங்கிறான். திருமாவோட கருத்தை B B R media முழுமையாக ஆதரிக்கிறது. நான் முதலமைச்சரானால் கூட சாதிய படுகொலைகளையும் சாதிய வன்முறைகளையும் தடுக்க முடியாது. vck தலைவர் வந்து நேத்துக்கு முன்ன நாள் இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது, மேடையில பேசும்போது இந்த சொல்ல வந்து பயன்படுத்துறார். அடுத்த வினாடியே அப்படியான வீடியோக்களையும் பதிவையும் பதிஞ்சு சமூக ஊடகங்கள் முழுக்க நிரம்பி இருந்ததை நம்ம பார்த்தோம். நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது, என்னடா தப்பா ஏதாவது பேசிட்டாரா, ஏதாவது திருமாவ நம்ம திருமா மேல ஒரு மதிப்பு இருக்கு, என்னது சம்மந்தமெல்லாம் ஒரு வார்த்தை பேசிட்டாரா, சரி உடனே அவருக்கு எதிராக ஒரு வீடியோ போடுவோம். ஏன்னா ஒரு சமூக பதட்டத்தையோ சமூக வன்முறையோ தூண்டுற வகையில யாரு ஈடுபட்டாலும் அது திருமாவ இல்லை, அது காந்தி இல்லை, கார்ல் மார்க்ஸே வந்து சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணாருன்னா அது எதிராக பேசுவதுதான் ஒவ்வொரு குடிமகனோட கடமை. நான் ஒரு இந்தியன், அப்ப இந்திய குடிமகனாக என்னோட கடமை. அப்போ இந்தியாவுக்கு எதிராக, சட்டத்திட்டத்துக்கு எதிராக, அரசமைப்புக்கு எதிராக திருமாவர்கள் ஏதாவது பேசிட்டாரா அப்படின்ற அந்த வீடியோவை எடுத்து பார்த்தோம். ஏன்னா ஆதாரமெல்லாம் நம்ம பேசிட முடியாது இல்லையா? அவர் பேசின வீடியோவோ எடுத்து நம்ம முழுமையா பார்த்தோம். பார்த்த பின்னாடி தான் தெரியுது, இந்த தற்குறிகளா இருக்கிறாங்களே இவங்க வந்து சாதாரண தற்குறிகள்ல கடைஞ்சி எடுத்து வடிச்சு எடுத்து பிழிஞ்சு எடுத்த சனாதன சங்கிகள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ சங்கியா இருக்கணும்னா ஆர் எஸ் எஸ்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிஜேபியில் இருக்க வேண்டிய, விஸ்வ இந்து பரிஷத்துல இருக்க வேண்டிய, இந்து மதம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஒரு மனிதனின் கருத்தை ஆராயாமல் அவன் எனக்கானவன் இல்லை, அல்லது என் பக்கத்துல இருக்கிறவன் எனக்கான மனிதன் இல்லை, நான் அவனும் ஒண்ணு இல்லை அப்படின்னு எவன் நினைச்சாலும் சரி, அவன் எல்லாரும் யாரு? சங்கி. அதாவது மனிதனை மனிதனாக பார்க்காம மனிதனை வேறு ஒரு வகை பிரித்து பார்ப்பவர்கள் அத்தனை பேரும் யாரு? சங்கி. இதுக்கு நீ வந்து அப்படி ஐஎஸ்ஐ முதிரை குத்தி ஒரு நிறுவனம் நடத்த வேண்டிய தேவை கிடையாது. இதை பார்க்கிற நீங்க என்ன ஒரு மனுஷனாகவோ அல்லது ஒரு சக மனுஷனாகவோ தோழனா ஏத்துக்கலாம் கூட பரவாயில்ல, ஒரு மனிதனாக நீங்க மதிக்க தவறுறீங்க அல்லது நினைக்க தவறீங்கன்னா நீங்களும் சங்கி. உங்களை அப்படி நான் நானும் அப்படி மதிக்க தவறுறேன் அப்படின்னா நானும் சங்கி. இதை புரிஞ்சுக்கணும். அப்படியான சங்கிகளை என்ன அப்ப சொல்லி விட்டாங்க அப்படின்னா, பாத்தியா இவர் முதலமைச்சரானா ஆணவ படுகொலை தடுக்க முடியாதான், அப்புறம் எதுக்கடா அரசியல் இருக்கீங்க, அப்புறம் எதுக்கடா எம்எல்ஏ நின்றீங்க, ஆறு தொகுதியில நின்றீங்களே, நாலு தொகுதியில ஜெயிச்சிங்களே, சட்டமன்றத்துல போயிட்டு என்ன புடிங்கிட்டு இருக்கீங்க, இப்படியே வார்த்தை இப்படியே புடிங்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு எம்பி போயிட்டு நாடாளுமன்றத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதுதான் உங்க லட்சணமா? இப்படி உங்களை உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கெல்லாம் நீங்க செய்யற நன்றி கடன் இதுதானா, இதுதானே சாதி வெறி அப்படின்னெல்லாம். நல்ல வேளை அந்த வீடியோ பார்த்தோம். ஒருவேளை அந்த வீடியோ பார்க்காம இந்த கருத்துக்களை வச்சு மட்டும் வீடியோ போட்டிருந்தோம்னா நாமளும் சனாதன சங்கிகள் மாதிரி வாய்க்கு வந்த மாதிரி வாந்தி எடுத்து வச்சிருப்போம். இப்போ இருக்கிற தொல் திருமாவளவனை தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்த நாங்க பார்த்த, குறிப்பா நான் பார்த்த இரா திருமா திருமாவளவனை தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் குறைவு தான். அப்படியான ஒரு திருமாவளவன் அந்த காலத்துல இப்படியான படுகொலைகள் நடந்திருந்ததுன்னா அதுக்கான தீர்ப்பை, அதுக்கான சட்ட விதிமுறைகளை, அதற்கான வழியை, அதற்கான நெறியாள்களை பக்கத்துல நின்று வழிகாட்டி எதற்கு என்னென்ன பண்ணணுமோ அப்ப இருந்த இரா திருமாவளவன் செஞ்சு முடிச்சிருப்பார். அரசியலை பக்குவம் அடைஞ்சு ஒவ்வொரு வார்த்தையும் சரி பார்த்து சமூகத்துக்கு எந்த வகையான பாதிப்பு ஏற்படுத்திடக்கூடாதுன்ற அந்த பக்குவத்தோட பழுத்த பழமா தோழர் திருமா வந்து நின்றுருக்கார். அவரை நாம தொடர்ச்சியா வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். எப்ப இருந்து? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்தே. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு? அதுதான் அம்பேத்கரோட நூற்றாண்டு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலதான் அம்பேத்கரை அமைப்புகள், தலித்திய அமைப்புகள் அத்தனையும் புரட்சிகரமா வெடிச்சு வராங்க. ஆயிரக்கணக்கான அமைப்புகள், ஆயிரக்கணக்கான இயக்கங்கள், நூற்றுக்கணக்கான அரசியல் கட்சிகள் இந்தியா முழுக்க வெடிச்சு கலந்துட்டு வராங்க. அதுல ஒரு அமைப்பு தான் தலித் பேந்தர், டிபிஐன்னு சொல்லுவாங்கல்ல, தலித் பேந்தர் அமைப்புல இருந்து விசிகாவா மாறி பெரிய கட்டமைப்பு. அன்னைக்கு போய் அந்த வரலாறை படிச்சுட்டு சாதி ஆணவத்தால வேடிக்கை பார்த்த திருமா அப்படின்னு அன்னைக்கெல்லாம் நீங்க பேசியிருக்க முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிற திருமாவளவன் உங்களை வந்து உரையாடுறதுக்கு கூப்பிடுறாரு, உங்களோட அரசியலை பேசுறார், உங்களோட உரிமைக்காகவும் பேசுறார். ஒரு யதார்த்தத்தை ஒரு தலைவன் பேசுறான், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முடியல அல்லது புரிஞ்சுக்க வக்கு இல்லைன்னா ஒதுங்கிட்டு போயிடணும். இதை ஒரு டிபேட்டா எடுத்துக்கிட்டு உட்காந்து தேவையில்லாம சோசியல் மீடியால பரப்புறதுன்றது அது அது ஒரு சாதிய புத்தி தானே.
சாதிய ஆணவம் அப்படிங்கிறது ஒரு தனி மனித உணர்வுல திணிக்கப்பட்டது. உளவியல் ரீதியாக நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்கு. இத இதை சரி செய்யணும்னா இந்த ஆணவத்துல பிடியில் இருக்கக்கூடிய அந்த மனிதன் தான் காரணியாக இருக்கணும். நாம வந்து விழிப்புணர்வுக்காக தான் பேச முடியும். அந்த மனிதனோட உணர்ச்சியை தூண்டி விடலாம். அதாவது அவனோட சமூக உணர்ச்சியையும் மனிதத்துவத்தையும் சகோதரத்துவ உணர்வையும் நாம தூண்டி விடலாம். அதை சரி செய்யணும்னா, இது தவறுடான்னு அது முடிவு பண்ணணும்னா எத்தனை சட்டங்கள் போட்டாலும் எத்தனை திட்டங்கள் போட்டாலும் தனி மனித உணர்வுல எழக்கூடிய அந்த ஆணவத்தை, அது அது நல்லதோ தீங்கோ, ஒரு மனிதன் இந்த சமூகத்துக்கு சேவை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டான்னா நீ அவனை எவ்வளவு அடிச்சு ஒடுக்குனாலும் அவன் வந்து சமூகத்துக்கு நல்லது பண்ணுவான். ஒரு நீர்நிலையை பாதுகாக்கணும் ஒருத்தர் தோழ முடிவு பண்ணிட்டான்னா, துப்புரவு தொழிலாளர்கள் தூய்மை பணியாளர்கள் ஒருத்தன் பாதுகாக்கணும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து இறங்கி போராடிட்டு இருக்கான்ல, அவனை அடிச்சு உதச்சி சாக்கடையில முக்கிய எடுத்தாலும் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவன் போராடுறதை நிறுத்தவே மாட்டான். அதே போலதான் நன்மைக்கு ஆதரவாக போராடக்கூடிய தோழர்கள் எவ்வளவு இருக்காங்களோ அதை விட மேஜராக இருப்பவர்கள் யாருன்னா இந்த ஆணவத்தின் பிடியில. அப்போ ஒவ்வொரு கோட்பாடும் ஒவ்வொரு தத்துவமும் ஒவ்வொரு கொள்கைகளும் ஒவ்வொரு புரிதலும் தனி மனிதன் சார்ந்தது. அவன் முடிவு பண்றான், அவன் டிசைட் பண்றான். இதை ஒரு சமூக கண்ணோட்டத்தோட பார்த்து அப்போ சமூகத்துக்கு நம்ம என்ன சொல்ல போறோம், என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்ல போறோம் அப்படிங்கிற அந்த பார்வை தோழர் சொல்லக்கூடிய என்ன விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் சரியாக வேண்டிய தேவை இருக்கு. நான் முதலமைச்சர் ஆன உடனே சரி பண்ணிட முடியும் அப்படின்னா, அப்ப இத்தனை வருடம் எழுபத்தஞ்சு வருட ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய அந்த ஆட்சியில அப்ப அவங்க சரி செய்யலைன்னு அர்த்தமா? அவங்க முயற்சி செஞ்சிருக்காங்க, சில திட்டங்களும் சட்டங்களும் போட்டிருக்காங்க, அது எடுபடலை. ஓ இன்னொன்னு வச்சுக்கலாம், ஒரு வேளை திரும்ப முதலமைச்சர் ஆகிட்டாருங்க, என்ன நடக்கும்? உத்தரப்பிரதேசத்துல அம்மையார் மாயாவதி முதலமைச்சர் ஆன பிறகு உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்ததோ அது அப்படியே தமிழ்நாட்டிலையும் நடக்கும். என்ன நடக்கும்? அப்போதான் திட்டமிட்டு நிறைய படுகொலை செய்வான், அப்பதான் திட்டமிட்டு தலித்துகளை தாக்குவான், அப்பதான் திட்டமிட்டு தலித்துகளோட பொருளாதாரத்தை சூறையாடுவான், அப்பதான் திட்டமிட்டு தலித் மக்கள் மீதும் அல்லது தலித் மக்கள் அல்லாதவர்கள் அத்தனை பேர் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு எதிராக எல்லா வகையான கட்டமைப்பையும் செய்யறான். தலித் மக்கள் யாருக்கும் எதிராக இல்லாம அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கிற போதே சாதிய கட்டமைப்புகள், ஏன்னா அனைத்து சாதிய கூட்டமைப்பு ஒண்ணு உருவாக்கி நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை உம் உம் அப்படின்னு ஒரு கெல்ட்டு பையன் உட்காந்து நம்ம கூட்டம் கூட்டி உட்காந்துட்டு இருக்கான். அப்ப இதுல எதை சார்ந்தது அப்படின்னா, எவ்வளவு பெரிய தலைவன் வந்தாலும் சரி, அவன் நல்ல தலைவனோ கெட்ட தலைவனோ, அவன் ஆயிரம் சொன்னாலும் அது சரியா தவறா ஏத்துக்கலாமா வேணாமாங்கிற இடத்துல யார் இருக்கிறான்னா ஒரு தனி மனிதன் தான் இருக்கிறான். அப்ப அந்த தனி மனித உணர்வை நாம கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ இந்த சமூகத்துல இப்படியான ஆணவங்கள் இருக்கு அப்படின்னா தனி மனிதன் சரியாக வேண்டிய தேவை இருக்கு. நான் முதலமைச்சர் ஆன உடனே ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே சரிப்படுத்திப்பானா? அது நடக்காது, ஒருபோதும் நடக்காது. என்ன நான் உனக்கு சொன்ன மாதிரிதான், மாயாவதி வந்து உட்கார்ந்த பின்னாடி என்ன நடமாச்சோ திரும்ப வந்து உட்கார்ந்த உடனே இன்னும் ஆணவம் ஜாஸ்தி ஆயிடும்.
இது இதை புரிஞ்சிக்காத நபர்கள் தான் தேவையில்லாத விமர்சனங்கள் வந்து திருமா மீதை நம்ம பரப்புறதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது ஒன்றிய அரசுக்கு சிற்றரசாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு கும்பல் தான். இதை நம்ம பல இடத்துலையும் சொல்லிட்டோம். முதலமைச்சர் ஆன உடனே தமிழ்நாட்டோட நலனையும் தமிழ்நாட்டோட சட்ட திட்டங்களையும் எல்லா சட்டங்களையும் மாத்திட்டு தமிழ்நாட்டுக்காக எல்லாத்தையும் உருவாக்கிட முடியும் அப்படின்னா தமிழ்நாடு தான் என்ன வந்திருக்கும், மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மாநிலமா மாறி இருக்கும். ஒன்றிய அரசு அத்தனை நம்ம சரி பண்ணுது. ஒரு சட்டம் போடணும்னா அவன் தான் போடுவான், அதை நிறைவேற்றுற ஒரு பொறுப்பு தான். எப்படி ஒரு பேரரசு இருக்கும்போது ஒரு சிற்றரசு இருக்குமோ, சிற்றரசெல்லாம் மக்களை வந்து வழி இது பண்ண மாட்டான், அங்க கொடுக்கறத இங்க சேர்ப்பான். அவங்க ஒரு சட்டம் போட்டிருக்கான், அதை கொண்டு வந்து இந்த மக்கள்கிட்ட இவன் மொழியில இந்த மக்களுக்கு புரியுற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஏஜென்சி மாதிரி தான். அப்ப முதலமைச்சர் பதவிங்கிறது இது ஏதோ பெரிய, இன்னும் சொல்ல போனா திரும்ப பல இடங்களில் சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவிலேயே பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு பதவி எதுனா அது பிரதமர் பதவி. அது பெரும்பான்மை உறுப்பினர்கள் கொண்ட நாடாளுமன்ற அவை, அது இருக்கணும். அதுவும் ஏதோ தொங்கு பாராளுமன்றம், அது ஒரு ஒரு மைனாரிட்டி உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு சரியான ச சட்டத்தை ஏற்ற முடியாது. இப்போ நாடாளுமன்றத்துல சரியான உறுப்பினர்கள் வச்சுக்கிட்டா பிஜேபி அவ்வளவு ஆட்டம் போட்டுச்சு முன்ன முறை, எல்லாம் பண்ணாங்கல்ல. இப்ப ஏன் ஆட்ட முடியல? ஏன்னா இப்போ வந்து அவ்வளவு மேஜரா அவங்க கிட்ட மெம்பர் இல்ல, கொஞ்சம் அளவா தான் இருக்கு. அப்ப மற்ற உறுப்பினர்களும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அதனாலதான் இந்த ஐந்தாண்டு ஆட்சிகள்லாம் அவங்க அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அப்ப சட்டமன்றம் அப்படிங்கிறது பா நாடாளுமன்றம் கொடுக்கக்கூடிய திட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்காகவும் விவாதிப்பதற்காகவும் இதுக்குதான் இந்த சட்டமன்றம் மொழிய இவங்க ஏதோ பெருசா, இன்னும் சுருக்கமா சொல்ல போனா சட்டமன்றத்துல தீர்மானம் தான் போட முடியும், சட்டம் இயற்ற முடியாது, சட்டம் வந்து உருவாக்க முடியாது, அதாவது சட்டத்தை மாற்ற முடியாது. தமிழ்நாடு மாநில வாரியான சில சட்டங்கள் இருக்கு, துறை வாரியான சில சட்டங்கள் இருக்கு, அதுல சில திருத்தங்களை கொண்டு வரலாமா வழிய இந்த சாதி சார்ந்து எஸ்எஸ்டி சம்பந்தமான இந்த ஆணவ படுகொலை சம்பந்தமான, அதுவும் தமிழக அரசுக்கு சில விஷயங்களை செய்ய முடியும், காவல் நிலையங்களை உருவாக்க முடியும், சிறப்பு நுண்ணறிவு பிரிவுகளை உருவாக்க முடியும், நிறைய விஷயங்களை பண்ண முடியும். ஆணவ படுகொலை தடுப்புக்காகவே சில விஷயங்களை பண்ண முடியும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை திருமாவை பார்த்து கேட்கறாங்கன்னா இது ஒரு சாதி புத்தி, தனி மனித ஒழுக்கம் தான் இந்த சமூகத்தை வந்து வடிவமைக்குது. இத நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புரியாத தோழர்களுக்கு நீங்க புரிய வைங்க. புரிஞ்சிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான்னா அவன் தான் சாதி வெறியன், அவன் தான் திருமா மீது வன்மத்தை தூவுறவன். நீ ஒரு ஒழுக்கமா இருக்கிறல்ல, உன்னோட ஒருத்த முழுக்கம் பெருசா எதுவும் செஞ்சிடாது நினைச்சிட வேணாம். உன்ன மாதிரி உன்ன மாதிரி உன்ன மாதிரி உன்ன மாதிரி இப்படி ஒண்ணு நூறாக, நூறு ஆயிரமாக, லட்சமாக, கோடிகளாக மாறும் பொழுது இந்த சமூகம் சரியான பார்வையில போய் சேரும். உலகம் முழுக்க கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார். எப்படி ஒரே மாதிரி சிந்திக்கிறான்? எப்படி ஒரே நோக்கத்துல போராடுறான்? அவன் ஏன் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராகவும் முதலாளித்துவத்துக்கு எதிராகவும் பாசிசத்துக்கு எதிராகவும் அவன் எப்படி போராட முடியுது? அவன் எந்த நாட்டில் இருந்தாலும் ஏன் ஒரே குரலாக அவன் இருக்கிறான் அப்படின்னா, அவன் தனி மனித ஒழுக்கமாக, தனி மனித கோட்பாடாக, தனி மனித கொள்கையாக மார்க்சிசத்தையும் கம்யூனிசத்தையும் உள்வாங்கிறான். அதே மாதிரிதான் தலித்திய தோழர்களும், அப்படிதான் பெரியாரிய தோழர்களும். அவன் வந்து பெரியார் ஏத்துக்கிறதுனால இவன் ஆயிட்டான்லாம் கிடையாது. முதல்ல இவன் சரியா இருக்கணும்ல. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தயாராகவே இல்லை. சாதி சங்கங்களாக இருந்த எல்லாமே இப்போ வந்து சாதி கட்சியாக மாறிடுச்சு. அதன் அரசியல் மிக படு மோசமாக மாறிடுச்சு. அதோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரியான வார்த்தைகளும். ஒரு இடத்துல கூட இது பறையர்களுக்கான கட்சி அப்படின்னு பிரகடனப்படுத்தல திருமா. அப்ப ஏன் பறையர்கள் வந்து கொல்லப்படும் போதும் பறையர்கள் வந்து பாதிக்கப்படும் போதும் திருமா போய் அங்க நிற்கிறார்? இது ஒரு சாதி தானே, அப்பட்டமான சாதியா தெரியலையா? நான் பறையன் அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு ஒரு பறையனை கொண்டிருக்க சாதிய ஆணவத்தோட ஒருத்தன் அவனை கொல்ற, குடிசையை கொளுத்துற, அப்ப அவன் பாதிக்கப்படும் பொழுது போய் நிக்கிறான்னா அவனை எப்படி நீ சாதி வெறின்னு சொல்லுவ? பாதிப்பு ஏற்படுத்துறவன் தமிழன், தமிழ் சாதி, பாதிக்கப்படுறவன் தாழ்ந்த சாதி. இந்த இந்த பொது புத்தி இருக்குல்ல, இந்த பொது புத்திக்கு பேரு தான் சாதி ஆணவம், சாதி திமிரு, சாதி மயிறு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே. தோழர் திருமாவை விமர்சிக்கிற அளவிற்கு மத்த யாரையும் எந்த தலைவர்களையும் இந்த சமூகத்துல யாரும் விமர்சிக்கிறது இல்லை. ஏன் தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான், சாதி ஆணவம். ஏன்னா இந்த மனிதன், இந்த தலைவன், இந்த தோழன் சாதிக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் மூடநம்பிக்கைக்கு எதிராகவும் சனாதனத்துக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக சமரசம் இல்லாம களமாடுறான். அப்போ இது இவங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு, நெருடலா இருக்கு. எல்லாரையும் சமாளிக்க முடியுது, இவனை சமாளிக்க முடியலையே. எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்கான், எல்லாத்தையும் அக்குவேற ஆணி வேறா புடுங்கி போடுறான். இவனை நம்பி டிபேட்டுக்கு கூப்பிட முடியல, ஒருத்த மூஞ்சில ஈ ஓடுறதுல அவ்வளவு பேசி போடுறான். அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் இந்த சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படக்கூடிய இந்த இந்த விஷயங்கள். திருமாவின் கருத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, திருமாவோட கருத்தை B B R media முழுமையாக ஆதரிக்கிறது. திருமா சொன்ன அடங்கமறு, அத்துமீறு, திமிரியெழு, திருப்பி அடி அப்படிங்கிற ஆஹ் ஆதிக்கத்துக்கு எதிராக, பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக, ஆணாதிக்கத்துக்கு எதிராக, சாதியத்திற்கு எதிராக, மதத்துக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக அந்த முழக்கத்தை பிபிஆரும் முழங்கும் அப்படிங்கறதான் நம்மளோட ஆதரவு குரலாக இருக்கும்.